எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு நம்ம restaurant style Indo Chinese starter recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப யூனிக்கான ஒரு டேஸ்டியான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். வாங்க இப்போ நம்ம ஹனி கார்லிக் காலிஃபிளவர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஹனி கார்லிக் காலிஃபிளவர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒரு காலிஃப்ளவரை சின்ன சின்ன பூவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சுடு தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு காலிஃப்ளவரை தனியாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் மாவை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் அரை கப் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. காலிஃப்ளவரில் கோட் ஆகிற மாதிரி இருக்கணும். காலிஃப்ளவர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மாவை சேர்த்து நல்லா கோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை மாவு அதிகமாக இருக்குது இல்லை காலிஃப்ளவர் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம், கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்காக. காலிஃப்ளவர் நல்லா கோட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பேனில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றுங்க. நான் வந்து இன்னைக்கு காலிஃப்ளவரை பேனில் தான் ஃப்ரை பண்ணுறேன். ஸோ ஒன்றோடு ஒன்றா ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். காலிஃப்ளவர் நல்லா கோல்டன் கலரில் மாறினதும் எடுத்து தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் நல்ல அகலமான கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இந்த ரெசிபிக்கு நான் கொஞ்சம் அதிகமாக பூண்டு சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கிறது சேர்க்குறேன். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் ஸ்பைசியாக ஆக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றுங்க. ரெண்டு டீஸ்பூன் வினிகர், மூணு table spoon tomato ketchup add பண்ணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் சோளமாவு போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். அடுத்து கரைச்ச சோளமாவை ஆட் பண்ணுறேன். நம்மளோட சாஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சு வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை சாஸ் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, காலிஃப்ளவர் நல்லா கோட் ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தால் சேர்த்துக்கலாம், நல்ல க்ரன்ச்சினஸ் கிடைக்கும். எல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு நல்ல starter recipe. இதை நீங்கள் பார்ட்டிஸ்க்கு, கெட் டுகெதர்ஸ்க்கெல்லாம் செய்யலாம், நல்லாயிருக்கும். வாவ், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் வெறுமனே starter மாதிரி சாப்பிட்லாம், இல்லைனா ஏதாவது ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ்க்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். நான் காலிஃப்ளவர் வச்சு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.